தர்றேன். சரி ஏங்க, இந்த கதை நடந்து ரொம்ப வருஷம் ஆகி போச்சுங்க. ரொம்ப வருஷம் இருந்தாலும் ஒரு மோட்டிவேஷனுக்காக இப்போ உள்ள பிள்ளைகளுக்காக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. அதாவது எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 வருஷம் கழிச்சு தாங்க குழந்தை வந்துச்சு. 3 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருந்தேன். அந்த 3 வருஷமாக குழந்தை இல்லாதப்ப என் மாமியார் என்னை படாத பாடு படுத்துமுங்க. எப்படின்னா சண்டை வந்தாலும் சரி, உனக்கு அதாண்டி ஒரு புழு பூச்சி கூட தங்குதில்ல, இனிமேல் உனக்கு பிள்ளையே இருக்காதுடி, நீ இப்படியே தாண்டி இருப்ப, பிள்ளை எல்லாரும் மலட்டும் மலட்டு சிறுக்கி அப்படின்ட்டே வையுமுங்க. அது பாட்டுக்கு வந்துட்டு போகுதுன்னு நானும் சொட்டு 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 மாலை மாலையாக கண்ணீர் வச்சுக்கிட்டு இருப்பேன். அதாவது கல்யாணம் உடனே முடிஞ்சவங்களுக்கு கல்யாணத்தோட அருமை தெரியாது, உடனே பிள்ளை பெற்றவங்களுக்கு பிள்ளையோட அருமை தெரியாது. வெயிட் பண்ணி எல்லாமே நடக்குது பாருங்க, அவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும். அப்படித்தான் நினச்சிக்கிட்டு இருந்தேங்க. ஒரு நாள் என் நாத்தனார் நிற மாதம் பார்த்துக்குங்க. நிற மாதமாக இருந்து எங்கள் வீட்டுக்கு நேராக பஸ் அப்படி கையை காட்டினாங்க. பஸ்ஸு நின்றுச்சு. பஸ்ஸு நின்றவொடனே ஏறி போயிட்டாங்க. போனவங்க திரும்பி வந்து, என்னத்தா என்ன பார்த்தா அப்பத்தானே சொல்லுவேன் எங்கள் மாமியார், என்ன பார்த்தா உங்களுக்கு மட்டும் பஸ்ஸு இன்னுக்குள்ளே நின்றுச்சு அப்படின்னு. ஆமாம், என் மகன் மாசமாக இருக்கல, அதனால தான் பாவம்ட்டு ஏற்றிட்டு போகிறேன், நீனும் போய் இப்படி மறிச்சு ஏறணும்டா, வயிற்றுல துணியை கட்டிக்கிட்டு போய் நில்லு, ஏற்றிக்கிட்டு போவேன் அப்படின்னு என்னை ஒரு வார்த்தை சொல்லிச்சு. அதோட எனக்கு ரொம்ப சங்கட்டமாக போச்சுச்சே, நம்மளுக்கு குழந்தை இல்லைன்னு தானே இப்படி சொல்கிறாங்க, ஒரு நாள் நானும் மாசமாக இருப்பேன், நானும் குழந்தை பெறுவேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஆமாம் ஆமாம், பெருவ பெருவ, இங்கே வயிற்றுல ஈர கொலையில் ஒன்றத்தை காணோம், முடுக்கோன்னு குச்சி மாதிரி இருந்துக்கிட்டு நீலாம் பிள்ளை பெறுற, அங்கிட்டு போ, உன்னையெல்லாம் கட்டிட்டு வந்ததே பெரிய தோசம் அப்படின்ட்டு போயிடுச்சு. நான் சொட்டு சொட்டு சொட்டுன்னு கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருந்துட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆம்பளை பையன் 2 பொம்பளை பிள்ளைன்னு வரிசையில் பெத்தேன் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் என்ன வரிசையில் பெற்றுக்கிட்டே போகிற, பால்வாடியை வச்சு நடத்த போகிற அடே சீமாண்டே அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. இப்போ எதுக்கு உங்களுக்கு இதை சொல்கிறேன்டா, கல்யாணம் முடிச்ச உடனே குழந்தை கொடுக்காது, கொஞ்சம் நாள் ஆச்சுண்டா, 4 பேர் வாயில ஆச்சாக்கம் பூச்சாக்கன்னு பேசுவாங்க, பிள்ளை பெற்றவங்களும் பேசுவாங்க, பிள்ளை பெறாதவங்களும் பேசுவாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க, என்னத்தையாவது ஒன்று சொல்லுவாங்க. எதையும் காதில் வாங்கிக்கிறாதீங்க. நம்மளுக்கு கடவுள் என்னைக்கு கொடுக்கணும்னு இருக்கோ அன்னைக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எத்தனை வருஷம் காத்திருந்தாலும் நம்மளுக்கு என்ன தலையில் விதிக்கப்பட்டிருக்கோ அதுபடி நடக்கும். அதனால யாரையும் சிரமப்பட்டுக்கிறக்கூடாது. ஆனால் நான் உண்மையிலே கஷ்டப்பட்டேன், கஷ்டம்ன்றது இருக்கும். ஆனால் என் வீடியோ பார்த்துட்டு நல்லா சவலவலன்னு சிரிச்சிடணும். எங்கே சிரிங்க பாப்பா, யாரும் எந்த சங்கடமும் படாதீங்க. நம்மளுக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ அன்னைக்கு கிடைக்கும். நம்மளுக்கு இல்லை இல்லைன்னு சொல்லி சொல்லி காட்டினாங்கன்னா நம்மளுக்கு நிறைய கடவுள் கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இன்றைக்கி ஒரு குழந்தை இல்லாமல் ஏக்கத்தில் இருக்கிற நீங்கள் நாளைக்கு 4-5 குழந்தைகளை பெற்று குது குது குதுன்னு குதூகலமாக இருப்பீங்க. சந்தோஷமா இருங்க. எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க என்ன.